நான் தற்பொழுது கொளத்தூரில் தான் இருக்கிறேன். நான் என் எதிரே வளர்மதி என்ற துணிக்கடை இருக்கிறது. கோமதி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கிறது. இது பேப்பர் மில்ஸ் ரோடு, நேராக போனால் ரெட்டேரி போகலாம். இது வந்து கொளத்தூர் அண்ணா ஸ்டாச்சு என்ற இடத்தில் தான் நான் நிற்கிறேன். இதோ நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு சி, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தாறு, நாற்பத்தாறு இடி, எஸ் ஃபார்ட்டி ஃபோர் இவைகள் எல்லாம் இந்த பேருந்தில் நிற்கும். அந்த இடத்தில் தான் நிற்கிறேன். ஒரு மனிதன் தான் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், எதையும் செய்ய முடியும் என்று வரலாற்று பூர்வமாக ஆதாரத்துடன் நம்மால் சொல்ல முடியும். அப்படி முதன் முதலில் தோன்றிய அல்லது தொடங்கிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் யாரென்றால் அந்த சிந்து சமவெளி நா நாகரிகத்தில், அதாவது சுமார் த்ரீ தௌசண்ட் பிசி, இன்றைய காலகட்டத்திலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு பெரிய கட்டுமானமே இருந்தது. செங்கல்லை வைத்து கட்டினார்கள். அந்த செங்கல்லை யார் கட்டினார்கள்? ஒரே அளவான கற்கள் இருக்கிறது. அந்த குயவர்கள் தானே பானைகள் செய்தார்கள். பா அவர்கள்தான் கல்லையும் செய்தார்கள். பின்னடிதான் இந்த தச்சர்கள் வந்தார்கள். அதற்கான ஒரு அளவு வேண்டுமல்லவா? அதைத்தான் இந்த தச்சர்கள் செய்தார்கள். குயவர்களும் தச்சர்களும் இருவரும் தான். அதன் பிறகுதான் மற்ற வல்லுநர்கள் எல்லோரும் வந்தார்கள். அந்த தொழில்நுட்பம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்றால், அவர் உடனே வரவில்லை. படிப்படியாக இந்த மண்ணை எடுத்தார்கள். முதலில் மண்ணினால் அதை தண்ணீரை குழைத்து அதில் ஒரு முதலில் சுவர் போல செய்தார்கள். சக்கரத்தை தச்சர் கண்டுபிடித்து சொன்னார். அது கால்கள் இருக்கும், அது வளையம் இருக்கும். இப்படி வைத்துத்தான் அவர்கள் ஒவ்வொன்றாக அவர்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்தார்கள். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே நாம் அவர்களெல்லாம் விஞ்ஞானிகள் என்று சொல்கிறோம். விஞ்ஞானம்தான். விஞ்ஞானம் என்றால் அது ஆராய்தல், ஆராய்ந்து அறிதல். இந்த பூமியை தோண்டினால் ரொம்ப ஆழமாக போனால் அதில் எண்ணெய் இருக்கிறது, குரூடாயில் இருக்கிறது, பாறைகள் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, வைரம் கூட சில இடத்தில் இருக்கிறது. எனவே நிலக்கரி இருக்கிறது. எனவே அதையெல்லாம் நாம் ஆராய வேண்டும் தான். பூமியிலே கிடைக்கக்கூடிய அந்த நூற்றி ஒம்பது அல்லது நூற்றி பத்து தனிமங்கள் இருக்கிறது. அவையெல்லாம் கலவையாக இருந்தது. அதை எல்லாவற்றையும் நாம் பிரித்து தனித்தனியாக வைத்துள்ளோம். அப்படித்தான் நமக்கு இரும்பு தெரிய வந்தது, தாமிரம் தெரிய வந்தது. படிப்படியாக ஒவ்வொரு உலோகங்களையும் அலோகங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். எனவே நாம் முயற்சி செய்தால், முயன்றால் எதையும் சாதிக்க முடியும். அதற்கு நமக்கு பொறுமை வேண்டும், தொழில்நுட்பம் வேண்டும், ஆராய வேண்டும். இது எப்படி, எதற்கு என்று அந்த ஒரு கேள்வி மனதில் நமக்கு வந்தால் போதும், எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வார்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதுதான் அதற்கு ஆதாரம். நீங்களும் முயலுங்கள், வாழ்க்கையில் வெல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.